ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சகல செல்வங்களை தரக்கூடிய அருகம்புல் மாலையை பற்றி பார்க்கலாம் வாங்க. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். மேலும் அவர்தான் நவகிரகங்களுக்கு தலைவராக திகழ்கிறார். நவகிரகங்களை தன்னகத்தே கொண்டு அருள் புரியக்கூடிய ஒரு தெய்வம்னு சொன்னால் அது விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதால் சகல விதமான நன்மைகளும் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அதே போல காரிய தடைகள் முற்றிலும் நீங்க காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம்னு சொன்னால் அது விநாயக பெருமான் தான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சில முக்கியமான பொருட்களை நாம் பயன்படுத்தினோம்னு சொன்னால் அப்படிப்பட்ட பொருட்களில் ஒன்றாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது அருகம்புல் தான். அருகம்புல்ல வந்து பலவிதமான மருத்துவ குணங்கள் இருந்தாலும் மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வீக பொருளாகவும் இது இருக்கிறதா. புராணங்களில் கூட விநாயகருக்கு அர்ச்சனை செய்த ஒரு அருகம்புல்லுக்கு இணையாக தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் நிகராகாது என்ற ஒரு கதை கூட இருக்கிறதா. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அருகம்புல்லை எந்த முறையில் பயன்படுத்தி மாலை கட்டினால் அதாவது பார்த்தீங்கன்னா சகல செல்வங்களும் உண்டாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறதா. அதாவது விநாயகர் பெருமான வழிபாடு செய்வதற்கு அனைத்து விதமான நாட்களும் சிறப்பு மிகுந்த நாட்கள் தான். யாருக்கு எந்த நவகிரகத்தால் பிரச்சனைகள் இருக்கிறதோ, எந்த வேண்டுதல் தொடர்பாக விநாயகர் பெருமான வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கேற்றால் போல கிழமையை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். அல்லது விநாயகர் பெருமானுக்கு உகந்த சதுஷ்டி திதியில கூட இந்த வழிபாடு செய்யலாம். அந்த நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்கு உரித்தான அருகம்புல்லை பயன்படுத்தி அருகம்புல் மாலை தயார் செய்து வந்து எடுத்து செல்லுங்கள். அருகம்புல் மாலை என்றதுமே கடையில் காசு கொடுத்து வாங்கி போட்டு விடலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாதோ. இந்த அருகம்புல் மாலையை உங்களுடைய கைப்பட நீங்கள் வந்து கட்டி விநாயகருக்கு வந்து சாற்றும் பொழுதுதான் நம்மளுடைய வேண்டுதல் வந்து நமக்கு வந்து முழுமையாக நிறைவேறும். இதற்கு நுனி அருகம்புல்லாக வந்து 21 எண்ணிக்கையில் அருகம்புல்லை வந்து எடுத்து ஒரு கட்டாக கட்டி கொள்ளுங்கள். இப்படி மொத்தம் பார்த்தீங்கன்னா 54 அல்லது 108 கட்டுக்களை தயார் செய்து வச்சுட்டு அந்த கட்டுக்களை மாலையாக தொடுத்து விநாயகருக்கு நாம் வந்து சாற்றணும். இந்த அருகம்புள்ள மாலையாக நாம் தொடுக்கும் பொழுது முழுக்க முழுக்க நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லியும் அதே சமயம் விநாயகர் பெருமானின் மந்திரங்களையும் முழு மனதோடு நினைச்சு கொண்டு செய்யணும். இதன்படி வந்து நீங்கள் செய்த இந்த அருகம்புல் மாலையை விநாயகருக்கு நாம் சாத்தி அர்ச்சனை செய்து நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் செய்தோம்னு சொன்னால் விநாயகர் வந்து மனமகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதோடு சகல செல்வத்தையும் வாரி வழங்குவார். விநாயகர் பெருமானுக்கு உரித்தான அருகம்புல் மாலையை இந்த முறையில் தயார் செய்து யார் ஒருவர் விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.